Meiyazhagan அப்படிங்கிற அந்த மூவியை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதில் வந்து ரொம்ப ஒரு பார்த்ததுலேயே ஒரு டிஃப்ரெண்ட் ஜேர்னர், பொதுவாக ஒரு காமன் ஜேர்னராகவே ஒரு வில்லேஜ் பற்றி எடுத்திருந்தாலுமே அதில் ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு அழகான மூவியை வந்து தாங்க இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கார்த்திக் ஆகட்டும், அரவிந்த் சாமி ஆகட்டும், ஸ்ரீதிவ்யாவாகட்டும், அப்புறம் ராஜ்கிரண், அந்த மாதிரி நிறைய ஆர்டிஸ்ட் வந்து வேறு லெவலில் நடிச்சிருக்காங்க. ஸோ இதோட கதையோட ஜேர்னர் என்ன அப்படின்ற மாதிரி ஷார்ட்டாக பார்த்துடலாமா? நம்மளோட அரவிந்த் சுவாமியை வந்து சின்ன வயசில் வந்து ஃபஸ்ட்டு காட்டுறாங்க. அவர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யானை கூட ரொம்ப வந்து அப்படியே ஒரு நெருக்கமாக ஒரு பாண்டிங்காக வந்து இருக்காரு. அந்த யானைக்கிட்ட போய் கொஞ்சிட்டு இருக்காரு. யானை பாகன் வந்து என்னப்பா ஆச்சுன்னு கேட்கும்போது இவரால் டிப்ரெஷன் தாங்க முடியல, ஸ்ட்ரெஸ்ஸில் வந்து அழுதுகிட்டே நான் இந்த ஊரை விட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி ஓடி போயிடுறது தான் கதையோட ஸ்டார்டிங்கே காட்டுறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பார்த்ததுக்கு அப்புறமேட்டு அவர் வீட்டுக்கு போகிறாரு. சொந்தக்காரங்கனாலே எல்லாருக்கும் பிரச்சனை தானேங்க. அந்த மாதிரி தாங்க சொந்தக்காரங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களை ஏமாற்றி இவங்க கிட்டே இருக்க சொத்து எல்லாத்தையும் எழுதி வாங்கிடுவாங்க. இவங்க குடியிருந்தது ஒரே ஒரு பாரம்பரியமான வீடு. அந்த வீட்டையுமே என்ன பண்ணிடுறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எழுதி வாங்கிடுறாங்க. அதனால இவங்க ஊரை விட்டு போக வேண்டிய ஒரு நிபந்தனைக்கு தள்ளப்படுறாங்க. அழுதுகிட்டே தான் பிறந்த ஊரை விட்டு போகிறோமே அப்படின்ற ஒரு பெரிய மன விருப்தியோட வந்து அரவிந்த் சுவாமி வந்து கிளம்புறாரு. அவர், அவர் அப்பா, அம்மா அவங்க எல்லாருமே ஃபேமிலியோட வந்து எல்லா திங்ஸையுமே எடுத்துகிட்டு கிளம்புறாங்க. இல்லை ராஜ்கிரன்லாம் வந்து ரொம்ப அவங்களுக்கு வந்து உறவினராக வந்து ரொம்ப பாண்டிங் ரோல் வந்து ப்ளே பண்ணுறாப்புல. அவரை ஊரை விட்டு கிளம்பும்போது ஒரு சோகமான பாட்டு வருது. அந்த பாட்டே வந்து ஒரு செம்ம லைன்ஸாக இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக மூவி பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி ஊரை விட்டு போகும்போது அந்த வலி எப்படி இருக்கும், வேதனை எப்படி இருக்கும், தான் பிறந்து வளர்ந்த ஊர் மண் ஆயிரம் தான் என்ன தான் ஒரு இடத்துக்கு நம்ம வெல் செட்டில்டாக ஒரு இடத்துல வந்து செட்டில் ஆனாலும் நான் தன்னோட சொந்த ஊர் மண்ணுங்கிறதே ஒரு தனி சுகம் தானேங்க. அந்த இடத்த விட்டு போகும்போது எவ்வளோ வலி இருக்குன்றதை வந்து அந்த பாட்டிலே நம்ம ஃபீல் பண்ண முடியும். அப்புறமேட்டு வந்தாரை வாழ வைக்கும் சென்னைன்னு சொல்லப்படுற நம்ம சென்னைக்கு வந்து வராங்க. ஸோ அப்படியே கொஞ்சம் வருஷங்கள் போகுது. அதுக்கப்புறம் இவரு பெரியவர் ஆயிடுறாரு. இவருக்கு வந்து மேரேஜும் ஆயிடுது. நம்மளோட தேவதர்ஷினி சுகுமாரன் மேம் அவங்கள தான் வந்து அவர் வந்து மேரேஜ் பண்ணிக்கிறாரு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து நல்ல பாண்டிங்கில் வந்து எல்லாமே பேசுகிறாங்க. அந்த மாதிரி சந்தோஷமாக இருக்காங்க. அவங்களுக்குள்ளார ஒரு நெருக்கமான பாண்டிங், ஹாப்பியான பாண்டிங் இருக்குது. ஸோ அப்புறமேட்டு ஒரு ஊருக்கு போகிற நிபந்தனைக்கு வந்து அவர் தள்ளப்படுறாரு. யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த் சாமி. எதுக்காக தள்ளப்படுறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அவர் சின்ன வயசாக இருக்கும்போது ஊரை விட்டு கிளம்புவார் இல்லையா, அப்போ ஸ்வாதி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுற ஆக்ட்ரஸ் வந்து குட்டி பொண்ணாக இருந்திருப்பாங்க. அவரோட தங்கச்சி ஒ ஒரு வயசு ஒரு வருஷம் வரைக்கும் ரொம்ப அப்படியே க்ளோஸாக, ஒரு வயசு வரைக்கும் அவ்வளோ பாண்டிங்காக பார்த்துக்கிட்டு அவங்க கூட அவ்வளோ நெருக்கமாக இருந்துட்டு தூங்குறதும் சாப்பிட்றதும் குழந்த மாதிரி தூக்கி வச்சுட்டு அரவிந்த் சாமி அவங்கள சுவாதியை வந்து அவங்க தங்கச்சியாக வளர்ப்பாங்க. ஸோ அப்போ வந்து என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அதுக்குள்ளே பெரிய பொண்ணாயிட்டு அவங்களுக்கு கல்யாணமே ஆகிறதுக்கு வந்து ரெடி ஆகிடுவாங்க. அவங்க வந்து சுவாதி கால் பண்ணி அரவிந்த் சுவாமி கிட்ட இந்த மாதிரி எனக்கு கல்யாணம் இருக்குது, நீ வந்தே ஆகணும், இல்லைன்னா நான் மணமேடையிலேருந்து எந்திரிச்சிருவேன், தாலி கட்டிக்க மாட்டேன்ற மிரட்டுறதுனால அரவிந்த் சுவாமி வந்து சரி ஓகே வேறு வேலை இல்லை இல்லை வழி இல்லை அப்படின்றதுனால ஓகேன்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்புவார். அப்போ வந்து அரவிந்த் சுவாமியோட ஒய்ஃபான நம்மளோட தேவதர்ஷினி சுகுமாரன் மேம் வந்து அது போயிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்ல அப்புறமேட்டு ஊருக்கு போகும்போது அவங்களோட அப்பா ஜெயபிரகாஷ் இருக்கார்ல, நம்ம சார் அவர் வந்து என்ன பண்ணுவார்னா, இரு இந்த வாட்ச் இதெல்லாம் கட்டிட்டு போ அப்படின்ற மாதிரி வெறும் கை வீசிட்டா போவேன், அங்கே என்னை யாராவது கேட்டாங்கன்னா என்ன சொல்லுவ அப்படின்ற மாதிரி அவர் அப்பயும் மனசு கேட்காம சொல்றாரு. ஊரில் நம்ம யாரும் கேட்டுற மாட்டாங்களோ அப்படின்ற ஒரு ஆதங்கத்தில். அப்போ நம்ம அரவிந்த் சுவாமி சார் என்ன சொல்லுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒன்னெல்லாம் யாரும் கேட்க மாட்டாங்க, அதெல்லாம் கேட்டால் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ட்டு போயிடுவார். அப்புறம் ஊருக்கு ட்ராவல் பண்ணி போகும்போது அவங்க ஒய்ஃப் கிட்ட பேசிகிட்டே போவார். எனக்கு அது என்னமோ தெரில, போக கம்ஃபர்டபுளாக இல்லை, இந்த மாதிரி இவ மட்டும் இப்படி சொல்லேன்னா நான் திரும்பி வந்துடுவேன் அப்படி இப்படின்ட்டு போகும்போது தான் வழியில் வந்து நம்மளோட கருணாகரன் அந்த ரோல் கண்டக்டர் ரோல் வந்து ப்ளே பண்ணுவாப்புல. அவரை வந்து பார்க்குறாங்க. அவரை வந்து பார்க்கும்போது இந்த மாதிரி சேஞ்ச் இருக்கா அப்படின்ற மாதிரி ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுப்போம். எங்க நம்ம ஊரை பற்றி தெரியாத வந்தோடனே ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் வந்து கொடுக்குறீங்க அப்படின்னோடனே என்கிட்ட சேஞ்ச் இருக்குது தரேன்ட்டு அந்த டிக்கெட் சீன்ஸ்லாம் போகும். அது எல்லாமே நல்லாயிருக்கும். அப்புறம் அதுலேருந்தே கான்வர்சேஷன் வரும். நீங்கள் யாரோட பையங்க அப்படிங்கும்போது வந்து நீங்கள் யாருங்க, எந்த ஊர்க்காரருங்கும்போது நான் இந்த ஊர்க்காரன் தான், இங்கேருந்து இப்படி ஷிஃப்டட் டு சென்னைன்ற டீட்டெயில்ஸ்லாம் சொல்லுவார். அப்போ தான் வந்து ஜெயபிரகாஷ் சாரோட பையன் சொல்லும்போது அவர் வாத்தியாரில் அவரு தாங்க என்ன இந்த மாதிரி சொல்லி கொடுத்தவர், என்னை கேட்டேன்னு சொல்லுங்கள், கே நான் கேட்டேன்னு சொல்லுங்கள் அப்படி இப்படின்லாம் அந்த கான்வர்சேஷன்லாம் போயிட்டுருக்கு. எங்கே போகிறீங்க அப்படிங்கும்போது வந்து இந்த மாதிரி இந்த கல்யாண இடத்து மண்டபத்துக்கு போகிறேன் அப்படி இப்படின்ற கான்வர்சேஷன்ஸ் எல்லாமே ரொம்ப அப்படியே ஒரு நேச்சுராக வந்து ஒரு ரியலிஸ்டிக்காக போகும். ஸோ அவங்களுக்குள்ள அந்த கான்வர்சேஷன் நடந்ததுக்கப்புறமேட்டு கல்யாண மண்டபத்துக்கு வந்து மோஸ்ட்லி அப்ராக்சிமேட்டாக இப்படி போங்க அப்படின்ற மாதிரி ஒரு பிளேஸில் நிறுத்தினதுக்கப்புறமேட்டு கல்யாண மண்டபத்துக்கு ஃபைனலாக ரீச் ஆயிடுறாரு. அவருக்கு அங்கே ரீச் ஆனோடனே ரொம்ப எம்பாரசிங்காக ஃபீல் பண்ணுறாரு. எதுக்கு அந்த எம்பாரசிங்காக ஃபீல் பண்ணுறாரு அப்படின்னா, என்னதான் இருந்தாலும் நமக்கு ஒரு பர்சன் பிடிக்கல, அந்த சொந்தக்காரங்களாம் நம்ம போனவங்க திரும்ப வந்து அவங்க மூஞ்சிலே முழிக்கணுமே அப்படின்ற ஒரு அருவருப்பு வந்து அவருக்கு இருக்கும். அதுக்கு முன்னாடி கொஞ்சம் டெம்பிள் சீன்ஸ்லாம் காட்டுவாங்க. டெம்பிள் அவர் ஒய்ஃப் கூட பேசுகிறது அது எல்லாமே நீங்கள் வந்து மூவியில் பார்த்தாலே உங்களுக்கு அது புரியும். அப்புறமேட்டு வந்து பேசும்போது அவர் அந்த கல்யாண மண்டபத்துக்கு வந்தபோது அமைதியாக போய் லாஸ்ட்டில் உட்காந்துக்கிறாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட முறை பொண்ணு மாதிரி இருக்க ரோல் காட்டுவாங்க. அவங்க வந்து பார்த்தோன்னே ஐயா எப்படி இருக்க சாமி அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்லாங், அந்த டோனு, அவங்க அந்த ஃபீல் பண்ணி பேசுறது, அவங்க லைஃப்பில் இப்போ அவங்க சந்தோஷமாக இல்லைங்கிறது அவர்கிட்ட இன்டெரக்டாக சொல்கிறது அப்படிங்கிறது எல்லாமே ரொம்ப எமோஷ்னலாக போகும். என் லைஃப்பில் நீ இருந்திருந்தனா இன்னும் நல்லா இருந்திருக்குன்ற மாதிரி இன் இன்டெரக்டாக வந்து அந்த கான்வர்சேஷன்லாம் காட்டுறது அப்படியே ரொம்ப எமோஷ்னலாக இருக்கும். சீரியஸாக சொல்லப்போனால் இதில் வந்து பார்க்கும்போது பார்த்திங்கன்னா வேறு லெவல் ஃபீல் தாங்க இருந்தது அந்த இடத்துல. தன்னோட லைஃப்பில் வந்து தனக்கு பிடிச்ச வாழ்க்கை கிடைக்காம இன்டெரக்டாக வந்து சந்தோஷமாக இருக்கேன்ற மாதிரி நான் என்னை வெளியில் பொய்யா ஒரு வேஷம் போட்டுட்டு வாழ்கிறது இங்கே நிறைய பேர் உலகத்தில் நடந்துட்டு தான் இருக்குன்றது அந்த சீனில் அழகாக காமிச்சிருப்பாங்க. ஸோ அப்போ தான் வந்து அவர் நம்மளோட மாசான ஹீரோ கார்த்திக் சார் உள்ளே வராப்புல. வந்துட்டு மச்சான் எப்படி இருக்கீங்க மச்சான் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசும்போது நம்ம ராஜ்கிரண் வந்து ரொம்ப அப்படியே எமோஷன் ஆகிட்டு எப்படிப்பா இருக்க, அப்பா எப்படி இருக்காரு, அப்பா கூட்டிட்டாரு ஐயா அப்படி இப்படின்ற மாதிரி அந்த பல வருஷத்துக்கு அப்புறம் பார்த்தா அந்த பாண்டிங், அந்த ஒரு எமோஷன் எப்படி இருக்குமோ அது அப்படியே பர்ஃபெக்டாக காமிச்சிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி வந்து காமிக்கும் போது வந்து இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்க அப்பா போட்டுறாரு. கார்த்திக் யாருன்னே இவருக்கு தெரியல. நான் மச்சான் எப்படி இருக்கீங்க இப்படி அப்படி அப்படின்னு கார்த்திக் எல்லா டீட்டெயில்ஸுமே சின்ன வயசில் அவர் கூட இருந்த மூமெண்ட்ஸ் ஆகட்டும், அவர் செவரேறி குதிச்ச மூமெண்ட்ஸ்லேருந்து எல்லாமே each and every thing nook and corner வரைக்கும் பக்காவாக பர்ஃபெக்டாக சொல்கிறது. இவருக்கு ஒன்றும் புரியல, இவர் கார்த்திக் யாருன்னு புரியல. அது கேட்கலான்னு பார்த்தா கார்த்திக் அதுக்குள்ளே பேசவே விடலை. ஸோ அப்போவே என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே குக்காக இருக்கவர் வந்து அந்த கேட்ரிங் எடுத்து பண்ணுறவர் வந்து தம்பி அப்படின்னு சொல்லிட்டு வந்து வருவார். வந்துட்டு என்ன சாப்பிட்றீங்க அப்படி இப்படின்லாம் கேட்டுட்டு அவருக்கு சாப்பிட்றதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து கொடுப்பாங்க. ஸோ அப்புறம் ஃபைனலாக வந்து என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இவருக்கு கார்த்திக் யாருன்னு பட்டுன்னு கேட்கவும் முடியல. ராஜ்கிரன்ட்டு கேட்க ட்ரை பண்ணுறாரு, பட் ஆனால் அதுக்குள்ளே கார்த்திக் நடுவில் வந்து நின்றுறாரு. இவருக்கு அந்த கம்ஃபர்டபுளாகவும் இல்லை. யாரா இவன் ரொம்ப வருஷம் பழகுன மாதிரி நம்ம வீட்டு உரிமை எடுக்கிறானே அப்படின்ற மாதிரி ரொம்ப யோசிச்சுக்கிட்டே இருப்பாப்புல. இந்த கதையோட ட்விஸ்ட்டே, மெயின் ட்விஸ்ட்டே என்னன்னா, லாஸ்ட்டில் கார்த்திக் யாருன்னு சொல்லி கண்டுபிடிக்கிறது தாங்க இந்த ஷார்ட்டாக இந்த கதையே. அப்புறமேட்டு வந்து மணமேடையில் வந்து சுவாதியை போய் பார்ப்பாங்க. சுவாதியை போய் பார்க்கும்போது வந்து அந்த பொண்ணு அங்கே நிற்பாங்க. அண்ணாவை பார்த்தோன்னே அந்த பொண்ணு செம்ம எமோஷனல் ஆகிடும். எமோஷனல் ஆனதுக்கப்புறமேட்டு அந்த அந்த பார்க்கும்போது எப்படி இருக்கும் அப்படின்னு சீரியஸாக பார்த்தீங்கன்னா, இது தனியாக இந்த ஒரு குழந்தையா பிறந்திருப்பாங்க பார்த்தீங்களா, வீட்டில் அண்ணன் தங்கச்சி இல்லாமல் ஒரு குழந்தையா பிறந்திருக்கவங்களுக்கு ரொம்ப எமோஷ்னலாக இருக்குங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நான் ஏன் இப்படி சொல்கிறேன்னு யோசிச்சிங்கன்னா, அண்ணன் தங்கச்சியாக இருக்கவங்களுக்கும் இது வந்து ரொம்ப சென்டிமெண்ட்டான சீனு. அண்ணா வந்து ஒரு தங்கச்சி வந்து கல்யாணம் பண்ணும்போது அவங்க அண்ணாவுக்கு வந்து கிஃப்ட் பண்ணுறாங்க. ஒரு ஒரு சின்ன சின்ன அந்த கைக்கான வளையலாகட்டும் கொலுசாகட்டும் எல்லாமே உட்காந்து போட்டு விடும்போது கண்ணுக்கெல்லாம் தண்ணியே எனக்கு வந்துருச்சு. அவ்வளோ எமோஷ்னலாக அந்த அண்ணன் தங்கச்சி பாண்டிங் காமிச்சிருப்பாங்க. ஒரு குழந்தையா பிறந்தவங்களுக்கு வந்து இவ அண்ணன் தங்கச்சி இல்லையே நமக்கு, அந்த மாதிரி கூட பிறந்தவங்க யாரும் இல்லையே அப்படின்ற ஏக்கத்தை கண்டிப்பாக இந்த மூவியில் வர வச்சு கண்டிப்பாக அந்த சீனில் லைட்டாக அழுக வந்தாலும் வரும். ஸோ அப்படி ஒரு எமோஷ்னலான பாண்டிங் வந்து காமிச்சிருந்தாங்க. அந்த பொண்ணு நீங்கள் கிளம்பக்கூடாது அப்படி இப்படின்ற மாதிரி எமோஷ்னலாக அவ்வளோ பேர் இருந்தாலும் எல்லாரோட கிஃப்ட்டையும் கொடுக்கறத வெயிட் பண்ண வச்சுட்டு அவங்க அண்ணாவுக்கு அவ்வளோ ப்ரிஃபரன்ஸ் கொடுப்பாங்க. அந்த பொண்ணு ரொம்பவே அழகாக காமிச்சிருந்தாங்க. அப்புறமேட்டு போய் பந்தியில் உட்காந்து சாப்பிடும்போது கூட கார்த்திக் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கூடவே இருப்பார். இவருக்குமே எம்பாரசிங்காக இருக்கும், யாரா அவன் இப்படி கூடவே வந்து சுற்றிக்கிட்டு இருக்கானே, கூடவே உட்காந்துட்டு இருக்கானே. அப்புறம் பர்ஸ் எல்லாம் பிடுங்கிட்டு அந்த பர்ஸை இருந்தாங்க நான் வச்சுக்கோங்கன்ற மாதிரி ஒரு காமெடி சீன்லாம் வரும். அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், அந்த காமெடியில் நீங்களே பாருங்கள். ஸோ அப்புறமேட்டு வந்து ஃபன்னாக போயிட்டுருக்கோம். அப்புறமேட்டு வந்து ஊருக்கு போகலாம், எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பிடிக்காத பர்சன்ஸ் எல்லாம் மீட் பண்ணணும், எனக்கு ஒரு மாதிரி ரொம்ப இதாகிடும் நம்மளோட அரவிந்த் சாமிக்கு, ஊருக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது என்ன மச்சான் அதுக்குள்ளே ஊருக்கு போகிறேன்றீங்க அப்படிங்கும்போது ஊருக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு ராஜ்கிரன்ட்டு சொல்லும்போது அவர் ஃபீல் பண்ணுறாரு. நான் வரேன் ஊருக்கு வரேன்ற மாதிரிலாம் சொல்லிட்டு எல்லாமே பேசி முடிச்சதுக்கப்புறமேட்டு கிளம்பிடுறாங்க. கிளம்புனதுக்கப்புறமேட்டு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்மளோட கார்த்திக் வந்து கூட்டிகிட்டு போகிறாரு. கூட்டிகிட்டு போகும்போது வாங்க ஒரு காஃபி டீ குடிச்சிட்டு போகலாம் அப்படிங்கும்போது இல்லை பரவாயில்ல அப்படின்னு சொல்லுவோம் சொல்ல கேட்காம, அட நம்மளோட வாங்கண்ணா நம்ம ஊர் ஃபேமஸ் டீ மாதிரி வருமா மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு டீ குடிக்கிறாங்க. டீ குடிக்கிற டைமில் என்ன ஆகிடுது பார்த்தீங்கன்னா, கடைசி பஸ்ஸும் போயிடுது அவர் ஊருக்கு போகிறதுக்கு. ஸோ அப்புறமேட்டு வந்து பஸ் இருக்கான்னு போய் கார்த்திக் கேட்கும்போது பஸ்ஸும் போயிடுச்சுன்றாங்க. கார்த்திக் அப்படியே அப்படியே திரு திருன்னு முழிக்கிறாப்புல. அரவிந்த் சாமி செம்ம கடுப்பாயிடுறாரு. நான் கேட்டேனா இந்த இடத்துல நான் டீ குடிக்கணும்னு நான் கேட்டேனா அப்படின்ற மாதிரி பயங்கர கடுப்பாயிடுறாரு. இங்கே எங்கே லாட்ஜ் இருக்குன்னு சொல்ல அப்படின்னோடனே, என்ன மச்சான் சொந்த ஊருக்கு வந்து லாட்ஜ் இருக்கான்னு சொல்லிட்டு கேட்குறீங்க, வாங்க மச்சான் நம்ம வந்து வீட்டு போய் தங்கிக்கலாம் அப்படின்னோடனே, நான் சொல்கிறது கேட்குறேன், என்னை தனியாக அனுப்புறேன் அப்படின்னோடனே கார்த்திக் என்ன பண்ணுறாரு, ரொம்ப அப்படியே பழகுன ஒரு மாதிரி நான் கூட்டிகிட்டு போகிறேன் மச்சான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாட்ஜுக்கு கூட்டிகிட்டு போகிறாரு. அவங்க ரொம்ப மாதிரி எம்பாரசிங்காக டிஸ்கஸ்டிங்காக இருக்கும் போல், ரெண்டுமே நீட் அண்ட் க்ளீனாக இல்லாமல் இங்கிட்ட ஓடுறாரு அங்கிட்டு ஓடுறாரு. அப்புறம் நடுவில் வந்துட்டு ஆ நல்லா தான் இருக்குது, இப்போ எப்படி சொல்கிறது, கீழே விழுந்தாலும் மீசையில் மண் ஒட்டலாகிற கதை மாதிரி நல்லா தான் இருக்குது பட் அப்படின்ற மாதிரி இழுத்தோடனே கார்த்திக் எங்கள் வீட்டுக்கு வாங்க அப்படின்னோடனே வரணுன்னே செம்ம சந்தோஷம். கார்த்திக் அவரோட ஒய்ஃப் கிட்ட பேசுகிறாரு. அப்போ வந்து சந்தோஷமாக வந்து என்ன பண்ணுறாங்கன்னா போகிறாங்க. கார்த்திக் வந்து அவரோட வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் ஸ்ரீதேவியாவோட என்ட்ரி. ஸோ வாங்கண்ணா அப்படிங்கும்போது இவருக்கு ஒன்றுமே புரியல, இவனையே நமக்கு யாரும் என்னன்னு தெரியல, இந்த பொண்ணு வேறு நம்மளை இவ்வளோ உரிமையாக வாங்கண்ணா அப்படி இப்படின்னு சொல்லி பேசுதே. அவங்க வந்து ஸ்ரீதேவியா வந்து சொல்கிறாங்க. இதில் கார்த்திகோட ஒய்ஃபாக வந்து ஸ்ரீதேவி வந்து ரோல் ப்ளே பண்ணியிருப்பாங்க. ரொம்ப வருஷம் பழகுன ஒரு மாதிரி உங் அப்படி உரிமை எடுத்து பேசுகிறாங்க ரெண்டு பேரும். உங்களை பற்றி தானே அவங்க ஃபுல்லாக பேசிக்கிட்டே இருப்பாங்க, அப்படி இப்படி ஆச்சா போச்சா சொல்லி இவங்க சொல்ல அவருக்கு இன்னும் ஏற்கனவே நம்ம அரவிந்த் சுவாமி வந்து குழப்பத்தில் இருக்காப்புல இன்னும் வந்து குழப்பி விட்டுறாங்க. நடுவில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட தேவதர்ஷினி சுகுமாருங்கிறவங்க தான் நம்ம அரவிந்த் சுவாமிக்கு ஒய்ஃபாக ப்ளே பண்ணியிருக்கவங்க வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கால் பண்ணி எங்கே இருக்க என்ன பண்ணிட்டு இருக்க அப்படிங்கும்போது நடந்த கதையெல்லாம் சொல்லும் போது இதில் வந்து கார்த்திக் வந்து அவங்கக்கிட்டே அண்ணி எப்படி இருக்கீங்க அப்படி இப்படி பேச அவங்களுக்கு யாருன்னே புரியல. ஸோ ஓகே நீ பார்த்துடுவான்னு சொல்லிட்டு அவங்களே டீசெண்டாக ஃபோனை வச்சிடுறாங்க. அப்புறமேட்டு ஃபைனலாக என்ன ஆகுதுன்னா போயிட்டு உட்காந்து இந்த மாதிரி ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வாங்க அப்படின்லாம் சொல்கிறாங்க. இவரும் போயிட்டு ஏதோ சம் ஃபோட்டோ இருக்குது, குட்டி வயசு ஃபோட்டோ அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறாரு. அதுலேயும் பார்த்தா கிளியராக அவன் யாருன்னே தெரியல. அதுக்குள்ளே ஸ்ரீதேவியா வந்து டக்குன்னு என்னன்னா அப்படின்னு ஒன்று ஆ ஒன்றும் இல்லைம்மா அப்படின்ற மாதிரி சமாளிச்சுட்டு போயிடுறாரு. அப்புறமேட்டு வந்து கார்த்திக் வந்து வாங்க மச்சான் என்ன பீர் அடிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு, என்ன மச்சான் வேணுமா வேண்டாமா பிளா பிளா பிளாங்கும்போது சரி ஓகே அப்படின்னு சொல்ல அதுக்குள்ளே குளிக்க போகிற இடத்துல ஒரு ஃபன்னான காமெடி நடக்கும். அரவிந்த் சாமி குளிக்க போவார். அந்த டைமில் வந்து அந்த காமெடி என்னன்றதை நான் சொல்ல மாட்டேன். ஃபன் காமெடி ஒரு காமெடி இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க, செம்மையாக இருக்கும். அந்த காமெடி மிஸ் பண்ணாமல் பார்த்துருங்க. கார்த்திக் வந்து சும்மாவே இருக்க மாட்டார். துரு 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 துருன்னு அப்படியே அரவிந்த் சுவாமிக்கு இன்னும் வந்து ஒரு ட்ரிகர் பண்ணுற மாதிரி யாரா அவன் யாரா அவன் கேட்க முடியலையே அப்படி இப்படின்ற அளவுக்கு ரொம்ப அப்படியே பேசுகிற மாதிரி ஒரு மாதிரியே பண்ணிகிட்டு இருப்பார். யார் கண்டுபிடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி கடைசி வரைக்கும் அவரால் அந்த மூமெண்ட் வரைக்கும் கண்டுபிடிக்க முடியாது. அப்புறமேட்டு ஓகேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் உட்காந்து குடிச்சிட்டு இருக்கும்போது ஃபீல் ஃபீல் பண்ணி ஃப்ரீயாக வந்து பேசிப்பாங்க. ஒரு பொட்டேட்டோ காமெடி பற்றி பேசுவாங்க. அப்புறமேட்டு வந்து தன்னோட எப்படிலாம் இருந்தாங்க அவர் சின்ன வயசில் அப்படிங்கிறத பற்றி கார்த்திக் ஃப்ரீயாக பேசுவார். அரவிந்த் சுவாமி வந்து அவரே அறியாமல் கார்த்திக்கோட ரொம்ப மர்ஜ் ஆகிட்டு தான் யார் அவன் யாரும் கண்டுபிடிக்கிறதுங்கிறத மறந்து தன்னோட ரொம்ப நெருங்கினவ மாதிரி இவரும் அவரை பற்றின விஷயங்கள்லாம் சொல்லுவார். அப்புறம் அப்படியே ஒரு பாட்டு சூப்பர் மூமெண்ட் போகும். ஸ்ரீதேவியா வந்து இதில் வந்து அவரை நான் எதுவுமே கேட்டுக்க மாட்டேன்னா அவரே எப்போயா தான் இப்படி இருப்பாருன்ற மாதிரி கார்த்திக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்து கார்த்திகை புரிஞ்சு நடந்துப்பாங்க. அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கையும் காட்டுவாங்க. ஒரு கப்புள்ஸ்குள்ள இருக்க அண்டர்ஸ்டாண்டிங்கையும் அந்த சீனில் இன்சர்ட் பண்ணியிருப்பாங்க. அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு பாண்டிங்காக வந்து ரெண்டு பேரும் எவ்வளோ நெருக்கமாக இருக்காங்க. அந்த வில்லேஜ் லைஃப் ஆயிரம் தான் நம்ம சிட்டியில் இருந்தாலும் அந்த கிராமத்தில் ஒன்றுக்கு ஒன்றுனா ஒன் எப்படி துடிச்சு போவாங்க.
எவ்வளோ சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்ற அந்த மனசு விட்டு பேசுகிற அந்த மூமெண்ட்ஸ் அண்ட் மெமரிஸ் எல்லாத்தையுமே அந்த கதையில் வந்து அழகாக காட்டியிருப்பாங்க. அதுவே பாதி சீனாக போயிட்டுருக்கும். கார்த்திக்குக்கும் அரவிந்த் சுவாமிக்கும் அந்த ஜேர்னரே வந்து அழகான ஒரு மெத்தடாலஜியில் வந்து ஒரு ஃப்ரெண்ட் அண்ட் ரிலேட்டிவ் ஜேர்னலில் சூப்பராக காமிச்சிருப்பாங்க. அப்புறம் அந்த குளத்தாங்கரையில் போய் உட்காந்து அவங்க பேசுகிறது, மீன் காலை கடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது பா அப்படிங்கிற மாதிரி செம்மையாக இருக்கும் அந்த பாண்டிங்கே. ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஒரு ஸ்டேஜ்க்கு அப்புறமேட்டு எல்லாமே முடிச்சுட்டு ஃப்ரெண்டாக பேசி முடிச்சுட்டு ஜாலியாக சுற்றிட்டு வந்து வீட்டை படுக்கலாம்னு சொல்லிட்டு வந்து படுப்பாங்க ரெண்டு பேரும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் சுவாமிக்கு ரொம்ப அப்படியே டிஸ்டர்ப் ஆகிடும். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார்த்திக் கொஞ்சம் அப்படியே போதையில் என்ன மச்சான் வந்ததுலேருந்து என் பேரை சொல்லி கூப்பிடுவீங்கன்னு பார்க்குறேன், கூப்பிடவே மாட்டேங்கிறீங்க அப்படின்ற போதையில் உளறிட்டு படுக்க அரவிந்த் சுவாமிக்கு வந்து அது ரொம்ப அப்படியே ஒரு குற்ற உணர்ச்சி ஆகிடுச்சா. இவன் யாருன்னே தெரியாமல் நம்ம இவனுக்கு இவ்வளோ பாசத்தை நம்ம கொடுக்குறானே, இவன் யாருன்னு கூட தெரியாமல் இவனை ஏமாற்றிட்டு இருக்கோமேன்ற ஒரு குற்ற உணர்ச்சியில் வந்து அவர் வந்து டக்கு டக்குன்னு ஓடி போய் எல்லாத்தையும் தேடி பார்ப்பாரு. அப்புறம் போயிட்டு ஃபுல்லாக வந்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்து பார்ப்பாரு. கடைசி வரைக்கும் அவன் யாருன்னே கண்டுபிடிக்க முடியாது அந்த கார்த்திக்கோட ரோல் என்ன அப்படின்றது. அப்புறமேட்டு வந்து ரொம்ப டிப்ரெஸ் ஆகிட்டு என்ன பண்ணிடுவாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பேக் எடுத்துகிட்டு யார்கிட்டையும் சொல்லாமல் கொள்ளாமல் கிளம்பி சென்னை போயிடுவார். சென்னை வந்ததுக்கப்புறமேட்டு கார்த்திக் வந்து கொஞ்ச நேரம் காட்ட மாட்டாங்க. அதுக்கப்புறமேட்டு என்ன ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்மளோட அரவிந்த் சுவாமியோட ஒய்ஃபான தேவதர்ஷினி சுகுமாரன் வந்து ஏன் வந்ததுலேருந்து இந்த மாதிரி டல்லாக இருக்குது அப்படி இப்படின்னு கேட்கும்போது அவர் எதுவுமே பேச மாட்டார். ஒரு ஸ்டேஜ்க்கு மேலே வந்து கிச்சனில் வந்து கேட்பாங்க என்ன தான் ஆச்சு அப்படின்னு சொல்லி அவங்க ஒய்ஃப் கேட்க, அப்போ தான் அரவிந்த் சுவாமி ஒரு மாதிரி அழுதுகிட்டே ஃபீலோடு சொல்லுவார், அவள் யாருன்னே எனக்கு தெரியல, ஆனால் எனக்குன்னு இப்படி இப்படி பார்த்துக்கிட்டா, அவங்ககிட்ட சொல்லாமல் கூட நான் வந்துட்டேன், என் நம்பரை கூட அவனுக்கு நான் தப்பாக கொடுத்துருக்கேன் அப்படி இப்படின்னோடனே மனசுக்குள்ளே இவ்வளோ பாரத்தை வச்சுட்டு இருக்காது, எதுவாக இருந்தாலும் பேசினா தான் சால்வ் ஆகும்னு சொல்லிட்டு அவனுக்கு கால் பண்ணு அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லும்போது இல்லை நீ கால் பண்ணணுங்கும் போது கால் பண்ணும்போது கார்த்திக் வந்து நம்ம அரவிந்த் சுவாமி கால் பண்ணுவார். பண்ணும்போது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கார்த்திக் எடுத்து என்ன மச்சான் ஏன் சொல்லாமல் கொள்ளாமல் போயிட்டீங்கன்னு வார்த்தை கேட்க மாட்டார். என்ன மச்சான் அன்றைக்கி நீங்கள் பார்த்து இப்படி விட்டு போயிட்டீங்க அப்படின்ற மாதிரி கேஷுவலாக அப்பயும் பேசுவார். ஒரு ஏன்ற ஒரு கோவமோ எதுவுமே இல்லாமல் அந்த வெகுளித்தனத்தை காட்டுறாங்க. அது கிராமத்தான் அப்படின்ற ஒரு கள்ளங்கப்படம் இல்லாத அந்த யதார்த்தமான மனசு அந்த சீனில் வந்து நம்ம காட்டுறாங்க. ஸோ அப்படிங்கும்போது அவங்களுக்குள்ள ஒரு கான்வர்சேஷன்ஸ் போகும். அப்படியே பேசிட்டு அப்படியே கொஞ்சம் அந்த மூவி போயிட்டு ஃபைனலாக தான் அவருக்கு வந்து கார்த்திக் மூலமாக தான் தெரிய வரும். கார்த்திக்கிட்டே ஸ்ட்ரைட்டாக கேட்பார். அப்போ தான் வந்து கார்த்திக் சொல்வார், நான் யாருன்னு உங்களுக்கு இன்னுமா தெரியல, நான் தான் meiyazhagan, நீங்கள் சின்ன வயசில் தூக்கி வளர்த்த பையன் நான் அப்படின்ட்டு. அதாவது சின்ன வயசில் வந்து அவர் வந்து நிறைய குட்டி குட்டி பசங்க கூட வந்து வளர்த்து அவ்வளோ பாண்டிங்காக இருக்கிறதுல ஒன் ஆஃப் the பையன் தான் வந்து meiyazhagan. ஸோ அவர் சந்தோஷமாக தூக்கி வளர்த்து இருந்த ஒரு பையன் இன்னைக்கு இவருக்கு வந்து இவர் வேண்டான்னு சொல்லிட்டு போன ஊருக்கு மறுபடியும் வரும்போது நான் இருக்கேன், என்னோட அப்பா ஸ்தானத்தில் இருக்கேன், நீங்கள் வந்துட்டீங்களா அப்படின்ற அந்த ஒரு பாண்டிங்கை வந்து செம்ம லவ்லியாக காமிச்சிருப்பாங்க. அது சொல்லும் போது அந்த சீன் அந்த எமோஷ்னலாக பா சான்ஸே இல்லை, வேறு லெவலில் இருக்கும். கண்டிப்பாக அந்த சீன்ஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். எல்லாத்தையும் நான் டெப்த்தாக நான் சொல்லிட மாட்டேன். அப்போ நீங்கள் கதையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது சுவாரஸ்யம் இருக்காது. ஸோ இது மூலமாக இந்த கதை என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஆயிரம் தான் கிராமத்து கேரக்டர் ஜேர்னலில் எடுத்திருந்தாலும் ஒரு பாண்டிங்கில் எடுத்திருந்தாலும் இந்த ஒரு கதையிலே வந்து ரிலே ரிலேட்டிவ்ஸை பற்றி காமிச்சிருக்காங்க, அப்புறம் லவ் அண்ட் பாண்டிங் யூனிட் காமிச்சிருக்காங்க, ஃப்ரெண்ட்ஸ் ஜேர்னர் காமிச்சிருக்காங்க, ஒரு கிராமத்தில் இருக்க கல்லும் கபடம் இல்லாத வாழ்க்கையை காமிச்சிருக்காங்க, அப்படி இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை காமிச்சிருக்காங்க. இந்த மூவியை பார்த்துட்டு உங்களோட ஃபீல் எப்படி இருந்தது அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ஸ் சொல்லுங்கள். யாரும் இந்த மூவியை மிஸ் பண்ணிடாதீங்க. செம்ம அப்படியே ஒரு பக்கா ஜேர்னரான மூவி. நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கைண்ட்லி ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. முக்கியமாக அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. நன்றி.